ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நாம் வாசிப்போம். அவர்கள் நடுவிலே நாம் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுக்களின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஜனங்கள் நடுவில் வாசம் பண்ண ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கும்படிக்கு மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த பரிசுத்த ஸ்தலமாகிய ஆசரிப்பு கூடாரம் சீனாய் மலையில் அவர் மோசேக்கு காண்பித்த மாதிரியின்படி அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கட்டளையிடுகிறார். அந்த மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி 25ஆம் அதிகாரம் 40வது வசனத்திலே கர்த்தர் எச்சரிக்கவும் செய்கிறார். மோசே ஆசரிப்பு கூடாரத்தின் அளவு மற்றும் அதனுடைய காணப்பட்ட எல்லா பொருட்களையும் கூட கர்த்தர் அவருக்கு கற்றுக் கொடுத்த மாதிரியின்படி அப்படியே அவர் செய்தார். அப்படி அவர் செய்து பிரதிஷ்டை செய்த அந்த நேரத்திலே கர்த்தருடைய அந்த மகிமையின் பிரசன்னம் ஆசரிப்பு கூடாரத்தை முற்றிலுமாக நிறைத்தது. கர்த்தர் அவர்கள் நடுவில் வாசம் பண்ணினார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவில் அக்னி ஸ்தம்பமும் அவர்களுக்கு முன் சென்றார். அவர்கள் பாளையம் இறங்கின இடங்கள் அவர்களோடு கூட கர்த்தர் தங்கியிருந்தார். ஒரு எதிரியும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் தேவைகளை கர்த்தர் சந்தித்துக் கொண்டிருந்தார். அவர்களை பலவீனப்பட்டவன் ஒருவனுமே இருந்ததில்லை. அவர்கள் வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, கால்கள் வீங்கவும் இல்லை, பாதரட்சிகள் பழையதாய் போகவும் இல்லை. கர்த்தர் ஒருவரே அவர்களை நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல தாவீது ராஜாவுக்கு கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சை காணப்பட்டது. அதனுடைய மாதிரியையும் அதில் செய்ய வேண்டிய சகல வேலைகளையும் தாவீதுக்கு தெரியப்படுத்த கர்த்தருடைய கரத்தினால் அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி 1 நாளாகமம் 28வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம்.
அவை ஒவ்வொன்றும் தாவீது அவருடைய குமாரனாகிய சாலமோனுக்கு கற்றுக் கொடுத்தார். சாலமோன் அந்த மாதிரியின்படியே ஆலயத்தை கட்டி முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பிரதிஷ்டையாக பண்ணினதான அந்த நாளிலே, அந்த நேரத்திலே தேவனுடைய மகிமையானது ஆலயத்திலே இறங்கினது. ஆசாரியர்கள் கூட நிற்க முடியாத அளவிற்கு தேவனுடைய அந்த பிரசன்னமானது தேவாலயத்தை முற்றிலுமாக நிரப்பினது. சாலமோன் கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுத்த விண்ணப்பத்தை கேட்டு இரவிலே அவருக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். நான் மழையில்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோய் அனுப்பும் போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமா இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நோவா கூட பாருங்க, கர்த்தர் அவருக்கு கட்டளையிட்டபடி அப்படியே பேழை அவர் செய்தார். பெருமழை பொழிந்து ஜல பிரளயம் 40 நாள் பூமி மேல் உண்டான பொழுது பேழை அந்த பூமிக்கு மேல் உயர்ந்து ஜலத்தின் மேல் மிதந்தது. அவரும் அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை கூட வேதம் காட்டுகிற பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே வாஞ்சிக்கிறார். ஒவ்வொருத்தருடைய குடும்ப வாழ்க்கைகளும் கூட கர்த்தருடைய அந்த வார்த்தையின் மூலமாக கட்டப்பட வேண்டும். அதனுடைய மாதிரியின்படி வாழ்க்கையானது கட்டப்பட வேண்டும். நீங்கள் அந்த மாதிரியின்படி உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய மகிமையானது, தேவனுடைய பிரசன்னமானது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் முற்றிலுமாக மூடும். கர்த்தர் உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுவார். அவர் உங்களோடு கூட இருந்தால் எல்லா நன்மைகளும் கிருபைகளும் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து கடந்து வரும். அவருடைய சிறகுகளின் கீழ் இருக்கிற ஆரோக்கியம் உங்களை முற்றிலுமாக மூடும். பாடுகளும் பிரச்சனைகளும் வருகிறதான பொழுது அதற்கு மேலே நீங்கள் காணப்படுவீர்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்கள் தலைகளை கர்த்தர் உயர்த்துவார். அதுபோல எல்லா சபைகளும் பரலோகத்தின் அந்த மாதிரியின்படியும் ஒவ்வொரு ஆராதனைகளும் பரலோகத்தினுடைய அந்த சாயலுக்கு ஒப்பாகவும் நிழலுக்கு ஒத்ததாகவும் காணப்படுகிறது பொழுது தேவனுடைய மகிமையின் அந்த பிரசன்னமானது, அவருடைய அந்த வல்லமையானது, அந்த மகிமையானது சபைகளை முற்றிலுமாக மூடும். கர்த்தர் சபை நடுவில் உலாவுகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி நாம் செய்வதற்கு கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் அப்படி மாதிரியின்படி கர்த்தர் தங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாதிரியின்படி செய்த பொழுது தெய்வ பிரசன்னம் தெய்வாலயத்தை நிரப்பினது போல கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமா நமக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி நாம் செய்கிறதான பொழுது நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சபையும் அந்த தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் நம்மை முற்றிலுமாக மூடும், நம்மை முற்றிலுமாய் நிறைக்கும். நம்மோடு கூட இருந்து அந்த பிரசன்னமானது நம்மை பாதுகாக்கும், நம்மை வழி நடத்தும். அந்த தேவனுடைய கரத்துல நம்மை அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, இந்த மாதிரியின்படி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற மாதிரியின்படி எங்கள் வாழ்க்கை கட்டப்படட்டும், எங்களுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படட்டும், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும், எங்களுடைய சபை வாழ்க்கை கட்டப்படட்டும் அப்பா என்று சொல்லி தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்டுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். பகலில் மேக ஸ்தம்பத்தினாலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின தேவன், அவர்களை விடுவித்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்ய போதுமான தகப்பனாய் காணப்படுகிறார். உடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களுக்கு ஒரு மாதிரியை வைத்திருக்கிற ஆண்டவரே, அந்த மாதிரியின்படி நாங்கள் வாழ்வதற்கு கர்த்தாவே இந்த காலை நேரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே அப்பா நம்முடைய திருப்பாதத்தில் எங்களை பரிபூர்ணமாய் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே, நீர் கற்றுக் கொடுக்கிற நம்முடைய வார்த்தையின்படி அந்த மாதிரியின்படி ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் கட்டப்படுவதாக, ஒவ்வொருத்தருடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படுவதாக, ஒவ்வொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்படுவதாக. அப்பா, ஒவ்வொரு நாட்களாண்டு உமக்கு வளர்ந்து பெறுகிறவர்களாக, உமக்கு எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக தகப்பனை காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி செய்கிறதான பொழுது தெய்வ பிரசன்னம் அப்பா நம்முடைய பிள்ளைகளை நிறைக்கட்டும், நம்முடைய அபிஷேகம் பிள்ளைகளை நிறைக்கட்டும், வல்லமை பிள்ளைகளை நிறைக்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இது வாசம் பண்ண விரும்புகிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உள்ளத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் இது வாசம் பண்ண விரும்புகிறப்பா. அதற்கு தகுதியுடையவர்களாக என் தகப்பன் எல்லாரையும் மாற்றுங்க. தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.